Friends, welcome to A K B Kitchen. இன்னைக்கு கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன டிஷ் பண்ணுறோம்னு சொல்கிறதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் என்னுடைய சாரீ ஃபஸ்ட்டில் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம கொடுக்கும்போது இது ஃபோர் நைன்ட்டி அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து ஒன் டே ஆஃபராக நம்ம வந்து செம்மையாக ஒரு நானூற்றி முப்பது ரூபா தான் இந்த சாரீ. இது அழகான ஹேண்ட்லூம் சில்க் சாரீ. நல்லா ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் இது வரும். ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். எதுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி வருதுன்னா இது பாருங்க, நல்லா கான்ட்ராஸ்டிங்காக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி கொடுத்துருப்பாங்க. முந்திக்கு மேட்சாக உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. சாரீ வந்து உங்களுக்கு இதுலேயே பத்து கலர்ஸில் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக பத்து கலர் கொண்டு வந்திருக்கோம். வெறும் நானூற்றி முப்பது ரூபா தான். நீங்கள் சாரீ வந்து ரெண்டு சாரீ வாங்கினீங்கனாலும் ஒன் கேஜிக்கு வரும். நமக்கு வெப்சைட்டில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அது அது போகவே நமக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயே நீங்கள் வந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் ஃபுல் வியூ பார்க்கணும்னா எயிட் ஓ கிளாக் நம்மளுடைய கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு ஒரு குட்டி குட்டி போண்டா, அதாவது ரொம்ப ஈஸியாக நம்ம செய்யக்கூடியதான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கிறிஸ்பியாக பிள்ளைங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடியதான சூப்பரான ஒரு குட்டி போண்டா, Mini போண்டா ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற போண்டா வந்து பார்த்தீங்கன்னா நான் மைதா மாவு ஃபர்ஸ்ட்டில் ஒரு கப் எடுக்க போகிறேன். உங்களுக்கு மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கோதுமை மாவில் செஞ்சுக்கோங்க, ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். ஓகே, நான் வந்து இந்த குட்டி கப்புக்கு ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு வேண்டாங்கிறவங்க நீங்கள் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதே அளவுள்ள இதோட கொஞ்சம் சின்ன கப்பு, அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு நான் கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அரை கப் கடலை மாவு. கிறிஸ்பினஸ்க்காக ஒரு கால் கப்பு நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். அதே மாதிரி கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி. இதெல்லாம் வந்து வெங்காயம் மட்டும் நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நான் கட் பண்ணியிருக்கேன், அதை அது கூட போட்டுக்கோங்க. இன்கேஸ் சின்ன பிள்ளைங்களா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாய்க்கு பதிலாக காஞ்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன பீஸ் வந்து இஞ்சி, ஒரு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம். நம்ம எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டாச்சு. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன வேலை பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம சூடு பண்ணிடலாம். அதை கலக்கிற போது எண்ணெய் நம்ம சூடு பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்ம போட்டு எடுக்க வேண்டிய வேலை தான். டக்குன்னு நமக்கு வந்து முடிஞ்சிடும். பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றியாச்சு. நம்ம நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை நம்ம ரெடி பண்ணுற வரைக்கும் கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது கூட என்ன பண்ண போகிறோம்னா, அங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக எடுத்த தயிர்னாலும் சரி, ஒரு நாளைக்கு முன்னால் உள்ள தயிர்னாலும் சரி, ஒரு இந்த குட்டி இதுக்கு இதை எப்படி சொல்லணும்னா ஃபிஃப்டி எம்எல் இருக்கும் தயிர் போட்டுக்கோங்க, ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து கொத்தமல்லியில் இது போட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசனை. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை இன்னைக்கு, அதனால் கருவேப்பிலை போடல. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டில் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இந்த அளவுக்கு நம்ம தயிர் வச்சு ஊற்றிருக்கதே இவ்வளோ இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ வந்து நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. கடைசியாக ஒரு ரெண்டே ரெண்டு பிஞ்ச் சோடா உப்பு போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து உள்ளே வந்து ஒரு நல்ல சாஃப்ட்னஸ்ஸு அப்படி ஃப்ளஃபியாக வரும் சரியா. இப்போ இதை நல்லா போட்டு திரும்ப பொறுத்த மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு இருந்தால் கரெக்டாக இருக்கும் நமக்கு போட்டு எடுக்கிறதுக்கு. இப்போ ஆயிலும் வந்து நமக்கு நல்லாவே சூடாயிடுச்சு. அவ்வளோதான். வேலை பார்க்கும்போது இந்த மாதிரி ஈஸியாக நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். பாருங்க, செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இனி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம போட வேண்டியதான். ஷேப்லாம் பார்க்காதீங்க. இது வந்து Mini போண்டா, தன்னாலேயே அப்படி உப்பி மேலே வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மேலே உப்பி வருது பாருங்கள். இதுக்கு கொஞ்சம் வந்து ப்ரௌன் கலர் ஆன பிறகு நம்ம மாற்றி போடலாம். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சு பாருங்க. கீழே பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு ஃப்ளஃபியாக வந்துட்டு பார்த்தீங்களா. இது ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் உண்மையிலேயே நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து மைதா மாவு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவில் கூட இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதுக்கு சட்னி எதுவுமே தேவைப்படாது. நான் இன்றைக்கி வந்து சட்னி எதுவுமே வைக்கலை. நீங்கள் உங்களுக்கு வீட்டில் வந்து அதாவது தேங்காய் சட்னி, கார சட்னி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் இது கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கோங்க. பட் இது சாஸ் இருந்தால் கூட பிள்ளைகளுக்கு போதும். நான் இன்றைக்கி எதுவுமே இல்லை, சும்மா தான் பிள்ளைகளுக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இவ்வளோ தானே எடுத்தோம். இது வந்து நாலு பேருக்கு தாராளமாக போதும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். பாருங்கள், நல்லா வந்து ரெண்டு பக்கமும் இந்த கொஞ்சம் இப்படி மாற்றி போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துலாம். இப்போ நம்ம செகண்ட் பேட்சையும் நம்ம போட்டாச்சு. அப்போ நம்ம எடுத்து எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. வச்சிருந்த மாவு எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்தாச்சு. நாங்கள் ரெண்டு மூணு டேஸ்ட் பார்த்தாச்சு. செம சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா குட்டி கப்பில் தானே நம்ம மாவு எடுத்திருந்தோம். ஆனால் பாருங்களேன் எவ்வளோ மாவு வந்திருக்கு. அதே மாதிரி எண்ணெயுமே குடிக்கல பாருங்கள். எண்ணெய் நம்ம ஊற்றுற எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. எண்ணெய் எதுவுமே நமக்கு குடிக்காது. ஸோ இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. செம்ம சூப்பராக இருக்கா? பார்க்கும் போதே சாப்பிடணும்னு நமக்கு தோணணும். எல்லாமே சூடாக இருக்குது. இப்போ இந்த ஒன்றே ஒன்று வந்து நம்ம டேஸ்ட் பார்க்கலாம் உங்களுக்காக. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்க. வெளியிலலாம் அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக, சூடு வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நீங்கள் சூடாக ஒரு காஃபியோட ஒரு தேங்காய் சட்னியோ இது வந்து பிள்ளைங்களுக்கு சாசம் வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.